Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க. பேசும் கிரகங்களிலிருந்து உங்கள் Nithya Rajendran. ஃப்ரெண்ட்ஸ், நான் சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, அந்த மாதிரி பரிகாரங்கள் அப்படிங்கிற பேரில் எவ்வளோ பெரிய பிரச்சனைகளை எல்லாம் ஃபேஸ் பண்ணாங்க அப்படிங்கிற மாதிரி நான் சொன்னேன் இல்லைங்களா. அதே போல் நம்ம செய்கிறது தான் கரெக்டுன்னு நினச்சி சில விஷயங்களை செய்ய போய் அது எவ்வளோ பெரிய பிரச்சனையில் மாட்டிக்குவாங்க அப்படிங்கிறதையும் நான் சொன்னேன். ஃப்ரெண்ட்ஸ், இந்த விஷயம் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குது. இது வந்து இந்தியாவையே உலுக்கின பிரச்சனைகள் தான் நான் சொல்கிற ரெண்டு பிரச்சனைகளுமே. ஆந்திராவில் வந்து இதுவும் வந்து மதன் கௌரி அவரோட இதில் இருக்குது, ஓகேங்களா. அதில் போய் பார்த்தீங்க அப்படின்னா தெரியும். இது வந்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஒரு ஃபோன் வருது ஃப்ரெண்ட்ஸ். அதாவது ஒரு வீட்டில் பிரச்சனையை நடந்துட்டுருக்கு, அங்கே போய் நீங்கள் அதை தடுத்து நிறுத்துங்க அப்படின்னு சொல்லி போலீஸ்க்கு ஒரு ஃபோன் வருது. போலீஸ் உடனே போகிறாங்க. அங்கே போய் பார்க்குறாங்க. அங்கே வந்து ஒரு அப்பா அம்மா அப்படியே பேயறிஞ்ச மாதிரி உட்காந்துருக்காங்க. அவங்கள உலுக்கி என்ன அப்படின்னு கேட்டால் கூட அவங்களுக்கு என்ன சொல்கிறதுனே தெரில. அவங்க ஒரு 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 வேறு ஒரு இந்த உலகத்திலே இல்லாத மாதிரி ஒரு நிலையில் அவங்க உட்காந்துருக்காங்க. அதுக்கப்புறம் அங்கே வந்து ஒரு சாமி ரூம் இருக்குது. அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு பொண்ணு வந்து ஒரு சிகப்பு கலர் துணியில் சுற்றி இருக்காங்க உடம்பு முழுக்க. உள்ளே வேறு ட்ரெஸ் எதுவும் இல்லை, வெறும் மேலே வந்து அந்த பொண்ணை ஒரு சிகப்பு துணியில் சுற்றி இருக்காங்க. அந்த பொண்ணோட தலை உடஞ்சி ரத்தமாக போயிட்டுருக்கு ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா. அதை போலீஸ் பார்த்து ஒரு மிரண்டு போய் மேலே போகிறாங்க. மேலே அந்த வீடு வந்து பெரிய வசதியான பணக்காரங்க வீடு அது. 3 மாடி இருக்குது. அதில் மேல் மாடிக்கு போலீஸ் போகுது. அங்கே வந்து பார்த்தா அதே மாதிரி ஒரு பொண்ணு சிகப்பு துணியால் முழுமை சுத்தப்பட்டு இது சூலாயுதத்தால் அந்த பொண்ணை குத்திருக்காங்க. அந்த பொண்ணும் இறந்து போயிடுச்சு, ஓகேங்களா. இந்த ரெண்டு விஷயங்களும் பேப்பரில் எல்லா விஷயத்துலேயும் வருது. எல்லாருமே என்னன்னு மிரண்டு போய் பார்க்குறாங்க. என்ன நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இவங்க வந்து ஒரு ப்ரொஃபஸர், அவர் அந்த வீட்டை சேர்ந்த அந்த வீட்டில் 4 பேர் இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்பா, அம்மா, 2 பெண் குழந்தைகள். அதில் வந்து அவங்க அப்பா வந்து ஒரு ப்ரொஃபஸராக இருக்கார் காலேஜில். அவங்க அம்மா வந்து ஸ்கூல் ஹெச்எம்மாக இருக்காங்க, ஓகேங்களா. 2 பேருமே நல்லா படித்தவங்க. அவங்க பெரிய பொண்ணு வந்து ஐஏஎஸ்க்கு கோச்சிங் போயிட்டு இருக்காங்க. அவங்களும் ரொம்ப நல்லா படிச்சிருக்காங்க. ரெண்டாவது பொண்ணும் டிகிரி ஹோல்டர் தான். 4 பேருமே ரொம்ப நல்லா படித்தவங்க. அவங்களுக்கு வந்து ரொம்ப நல்லா எல்லாத்துக்கூடையும் பழகக்கூடியவங்க, ரொம்ப டிக்னிட்டியாக இருக்காங்க. அந்த ஏரியாலேயே அவங்க குடும்பத்து மேலே ரொம்ப மதிப்பு இருக்குது எல்லாத்துக்குமே. ரொம்ப நல்லவங்க அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி வாழ்ந்திருக்காங்க. இந்த கொரோனா டைமில் ஃப்ரெண்ட்ஸ் என்ன ஆயிருக்குன்னா, வீட்டில் தான் நிறைய நேரம் இருந்திருக்காங்க. அப்போ பல விஷயங்களை அவங்க படிச்சிருக்காங்க. இந்த உயிர் இறக்கிறது, உயிர் தெழறது, அந்த நேரத்தில் நமக்கு நிறைய அதிர்ஷ்டங்கள் வரும், நம்ம வந்து தெய்வாத்மாக்களாக மாறிடலாம், அந்த மாதிரியெல்லாம் நிறைய விஷயங்கள் அவங்க படிச்சிருக்காங்க. அப்படி படித்த விஷயங்கள் ஒன்று ஒன்றா அவங்க ஏற்றுட்டு ஒன்றொன்னா அவங்க யோசித்து இப்படி இப்படி செஞ்சால் நம்ம புண்ணியாத்மாக்களாயிடலாம், அப்படி செஞ்சால் நம்ம புண்ணியாத்மாக்களாயிடலாம், நம்ம வந்து தெய்வத்துடைய ஒரு உயிர்கள் மாதிரி வாழலாம் இந்த உலகத்தில், நம்மக்கிட்டேயே தெய்வம் வந்துடும், நம்ம கூடயே தெய்வம் இருக்கும், அப்படியெல்லாம் அவங்க ஒவ்வொன்றா படித்து படித்து அப்படியெல்லாம் புரிஞ்சுக்கிறாங்க. அதுக்கப்புறமா அந்த குழந்தைகளுக்கும் அதையெல்லாம் சொல்கிறாங்க. அவங்களும் ஓ அப்படியா, அது மாதிரியெல்லாம் இருக்கே அப்படின்றத அவங்களும் ஏற்றுக்கிறாங்க. இந்த மாதிரி நேரத்தில் தான் இவங்களுக்கு வந்து ஒரு பூஜை பண்ணணும் அப்படிங்கிற அந்த எண்ணம் வருது. அந்த பூஜை பண்ணால் நல்லது அந்த அப்படின்னு சொல்லி எல்லாமே அவங்க படிக்கிறாங்க. அந்த புக்ஸில் ஏதேதோ இடத்துல இருந்து எடுத்து படிக்கிறாங்க. அந்த அதாவது இவங்க ஒரு பூஜை பண்ணி இந்த குழந்தைங்க இறந்து போனதுக்கப்புறம் அவங்க அடுத்த நாள் உயிர் தெழுறப்போ தெய்வ குழந்தைகளாகவே உயிர் தெழுவாங்க அப்படின்னு அவங்க படித்ததை நம்பி தான் குழந்தைகளுக்கு அந்த மாதிரி ஒரு நிலை கிடைக்கணும்னு நினச்சி படித்தவங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்லா படித்தவங்க. மூட நம்பிக்கை படித்தவங்க மூட நம்பிக்கையெல்லாம் வச்சுக்க மாட்டாங்க அப்படின்னு நம்ம சொல்கிறோம்ல, இல்லை, அதையே படித்து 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 படித்தே நிறைய விஷயங்கள் இப்படியெல்லாம் இருக்குன்னு நம்பி அவங்க அதில் இறங்கிட்டாங்க. ஓகேங்களா? அதனால் அவங்களே அவங்க பொண்ணோட மண்டையை அந்த தம்பிள்ஸ் இதை வச்சு பொண்ணு மண்டையை உடச்சி அந்த பொண்ணை கொன்னுடுறாங்க. ரெண்டாவது பொண்ணையும் அந்த ஏதோ அந்த சூலாயுதம் வச்சு குத்துனாங்களா இல்லை எப்படி கொன்னாங்களோ அந்த சூலாயுதத்தால் அந்த பொண்ணு குத்தப்பட்டிருக்கு. ஓகேங்களா? அந்த மாதிரி ரெண்டு பேர்த்தையும் உயிர் போனதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேரும் உட்காந்து அந்த மந்திரம் சொல்லிகிட்டு இருக்காங்க. அடுத்த நாள் அவங்க காலையில் எல்லாரும் எந்திரிக்கிற மாதிரி அவங்களும் உயிரோடு எந்திரிச்சு வந்துடுவாங்க. அவங்களுக்கு அவங்க அப்போ எந்திரிச்சு வரும்போது அவங்க தெய்வ குழந்தைங்களா இருப்பாங்க அப்படின்னு சொல்லி நம்புகிறாங்க. அதுக்கு அவங்க ரெண்டு பேரும் ஒத்துக்கிட்டு அவங்களும் அந்த ரெட் ட்ரெஸ் ரெட்டு துணியை மட்டும் சுற்றிட்டு அவங்களும் பூஜையில் உட்காந்துருக்காங்க. அவங்க கொஞ்ச நேரம் கழித்து அவங்க கொல்லப்படுறாங்க. அப்படி அவங்களுக்கு ஆகிறப்போ அவங்க சத்தம் போடுறாங்க. அந்த மண்டையை அடித்து அவங்கள கொல்றப்போ சத்தம் போடுறாங்க. அந்த சத்தம் வெளியே கேட்டிருக்கு பக்கத்து வீடுகளுக்கெல்லாம். அப்போ கூட அவங்க சரி ஏதோ அவங்களால இப்படியெல்லாம் நடக்கும்னு அவங்க புரிஞ்சிக்கல, ஏதோ நடக்கு ஏதோ சத்தம் அப்படின்னு நினச்சி விட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் ரெண்டாவது பொண்ணும் கொன்னது அந்த பூஜை அவங்க இதில் அது பூஜை தானே, பூஜையை முடித்ததுக்கப்புறம் அவங்க அப்பாவே ஃபோன் பண்ணி அவங்க ஃப்ரெண்டுக்கு சொல்கிறார், இந்த மாதிரி நாங்கள் ஒரு பூஜை வச்சுருக்கோம் இன்றைக்கி, அந்த பூஜை நைட் முழுக்க முழிச்சிருந்து காலையில் தான் அது நிறைவடையும், நீ நாளைக்கு வா அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறாரு.
அதை கேட்டு தான் அவங்க ஃப்ரெண்டு பயந்து போய் போலீஸ்க்கு ஃபோன் பண்ணுறாரு ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? அதுக்கப்புறம் தான் போலீஸ் வருது. வந்து உள்ளே பார்க்குறப்ப அந்த ரெண்டு பொண்ணுகளை இறந்துருக்கிறத பார்த்துட்டு இவங்களை வந்து உலுக்கி எழுப்புறாங்க. அந்த ஸ்டேட்லேருந்து வெளியே கொண்டு வர்றாங்க. கொண்டு வர்றப்ப அவங்க ரெண்டு பேரும் சொல்கிறாங்க, ஐயோ ஏன் எங்களை இப்படி இது பண்ணுறீங்க, அவங்க நாங்கள் மந்திரம் சொல்லிட்டுருக்கோம், நாளைக்கு குழந்தைங்க உயிரோடு வரணும், நம்ம ஏதாவது இது நீங்கள் டிஸ்டர்ப் பண்ணிங்கன்னா அவங்க நாளைக்கு உயிரோடு வரமாட்டாங்க அப்படின்னு சொல்லி போலீஸையே உங்களை யார் வர சொன்னால் போங்க போங்கன்னு திட்டுறாங்க. ஓகேங்களா? போலீஸ் அப்படியெல்லாம் இல்லைம்மா, அதெல்லாம் நடக்காது, அவங்களுக்கு உயிர் போயிடுச்சு, அவங்க இனி வரமாட்டாங்கன்னு சொல்லி புரிய வைக்கிறாங்க. அவங்க அப்பா கூட கொஞ்சம் தெளிகிறார். அந்த அம்மா அந்த இதுலேருந்தே அவங்க வெளியவே வரலை, அவங்க இன்னும் அப்படியே மந்திரமே சொல்லிட்டு நீங்கள் போங்க போங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் அதுக்கப்புறம் அடுத்த நாள் காலையில் அந்த பொண்ணுங்க வரல, அவங்களுக்கு உயிரும் வரல, அவங்க இறந்தது இறந்தது தான், அவங்க இறந்தே போயிட்டாங்க. அதுக்கப்புறம் இப்போ வந்து அந்த அவங்க ரெண்டு பேரும் ப்ரொஃபஸர்ஸ் ரெண்டு பேரும் ஜெயிலில் இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? இப்போது இது அப்படி தான் மூட நம்பிக்கையோட ஒரு வெளிப்பாடு. தான் குழந்தைங்கள தெய்வ குழந்தைங்களா மாற்றணும் அப்படின்னு நினச்சி அப்பா அம்மாவே குழந்தைங்கள கொன்ன ஒரு வினோதமான விஷயம். அதுலேயும் அந்த பொண்ணுகளோட முழு சம்மதத்தோடையே அவங்கள இப்படி பண்ணியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? இது ஏன் அப்படி நடந்ததுன்னா, யார் கூடயும் வெளியே பேசாமல் அந்த லாக்டவுனுக்குள்ளே வீட்டுக்குள்ளேயே உட்காந்து அதே விஷயத்தை பேசி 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 இப்படி பண்ணால் நல்லது, இது செஞ்சால் கரெக்டு, இது பண்ணால் நல்லது அப்படின்னு சொல்லி அந்த மண்டைக்குள்ளே அதையே யோசித்ததன் விளைவு சரி செஞ்சே பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லி நினச்சிருக்காங்க. இதே தான் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, உங்களுக்கு யாரும் கிடையாது, ரொம்ப ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வச்சுக்க மாட்டீங்க, யாரும் ஒரு இப்போ எல்லாமே நியூக்ளியர் ஃபேமிலிஸ் ஆகிடுச்சு, மாமியார் மாமனார்லாம் இல்லை, அப்பா அம்மா கூட இல்லை, எல்லாம் தனித்தனியாக இருக்கீங்க. ஹஸ்பண்டை வேலைக்கு அனுப்பிடுறீங்க, குழந்தைய ஸ்கூலுக்கு அனுப்பிடுறீங்க. அதுக்கப்புறம் எடுத்து வச்சு உட்காந்து நம்ம ஏதாவது வேலைக்கு போகலாம் அதுக்கு பதிலாக. ஓகேங்களா? ஏதாவது ஒரு வேலைக்கு போனால் கூட ரெண்டு காசு வரும். ஆனால் இப்போ என்ன பரிகாரம் பண்ணால் நமக்கு பணம் வரும், நம்ம ஹஸ்பண்ட் சம்பாதிக்கிற பணம் பத்த மாட்டேங்குதே, நம்ம என்ன பண்ணலாம் நம்ம என்ன பண்ணலாம்னு நினச்சி இந்த பரிகாரம் பண்ணால் உங்களுக்கு மோஸ்ட்லி ஃப்ரெண்ட்ஸ் எல்லா பரிகாரமும் பணத்தை பேஸ் பண்ணியே தான் இருக்கும். ஓகேங்களா? உங்களுக்கு பணம் வேணுமா, நீங்கள் இதை செய்யுங்க. உங்களுக்கு பணம் வேணுமா, இல்லை ஏலக்காய் பூஜை பண்ணுங்கள், மகாலட்சுமிக்கு பூஜை பண்ணுங்கள் அப்படின்னு பணம் பணம் பணம். உங்களுக்கு மேனிஃபெஸ்டேஷன் பண்ணணுமா, இந்த நம்பரை எழுதி பர்ஸ்குள்ளே வச்சிங்கன்னா பணம் அப்படின்றாங்க. எல்லாம் இந்த பணத்தை பற்றி பணம் சம்பாதிக்கிறதுக்கு பரிகாரம் பண்ணுங்கன்னு சொல்ல சொல்ல பணம் வரணும்னா நம்ம இந்த பரிகாரம் பண்ணால் போதும் அப்படின்னு சொல்லி உங்கள் மனசுக்குள்ளே எண்ணம் வந்து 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 கடைசியில் அந்த எண்ணம் ஒரு ஏதோ ஒரு பெரிய பிரச்சனையில் கொண்டு போய் உங்களை விட்டுரும். அப்போ இந்த மாதிரியெல்லாம் ஏதாவது ஒரு தப்பான விஷயம் நடந்து போச்சுன்னா அப்புறம் வாழ்க்கையே முடிஞ்சு போயிடும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? இதெல்லாம் ஒன்றும் நாங்கள் பண்ண மாட்டோம், இதெல்லாம் பண்ணுறதுக்கு நாங்கள் என்ன பைத்தியமா அப்படின்னு கேட்பீங்க.
அது பைத்தியம் இல்லை. ஆனால் இப்படியே இதையே கேட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, எந்த சேனலை ஓப்பன் பண்ணாலும் பரிகாரம் பரிகாரம் பரிகாரம், அதை பண்ணுங்க இதை பண்ணுங்க. நிறைய பேர் சொன்னாங்க. இதில் இது வேற, அவங்க வீடியோ போடுறதுக்கு முன்னாடி வீடியோவில் முதல் விஷயமாகவே இதை சொல்லிடுவாங்க. நான் இப்போது பூவரச இலையை பற்றி போட்டிருந்தேன் இல்லைங்களா, அந்த பரிகாரம் பண்ணிவிட்டு உங்களுக்கு அதெல்லாம் நடந்ததுன்னு நீங்கள் சொன்னீங்க இல்லையா அப்படின்பாங்க. அப்போது என்ன அர்த்தம்? அதெல்லாம் நடக்குது, அப்போ யாருக்கும் நடந்திருக்கு, நமக்கு தான் நடக்கல போல இருக்குது, நம்ம அடுத்தது பண்ணி பார்க்கலாம், அப்போ நமக்கு நடக்கும் அப்படின்னு நீங்கள் நம்பி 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 கடைசியில் ஒரு பிரச்சனையில் மாட்டி அந்த பிரச்சனையோட அளவு என்னங்கிறது அடுத்தவங்களுக்கு தான் புரியும். அப்போது உங்களுக்கு புரியவே புரியாது. நம்ம பண்ணலாம் பண்ணலான்னு நினச்சி பண்ணிடுவீங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்படி பண்ணும்போது பெரிய பிரச்சனைகளில் போய் சிக்கிக்கிறதுக்கான வாய்ப்பு வந்துடும். ஓகேங்களா? ஆனால் இதெல்லாம் நடந்தது தெரிஞ்சதுக்கப்புறமும் இப்படி தேவையே இல்லாத பரிகாரம் பரிகாரம் பரிகாரம்னு சொல்கிற இந்த விஷயங்களையெல்லாம் நம்பி அதன் மூலமாக அதையே நினச்சிட்டு இருக்கிறது, அதை பற்றியே பேசுகிறது, அப்போது அதே தான் மனசுக்கு வரும். நீங்கள் ஒன்று நல்லா நான் வச்சுக்கோங்க, நீ எதுவாக ஆக விரும்புகிறாயோ அதுவாகவே ஆவாய் அப்படிங்கிறது விவேகானந்தர் சொன்னது நினைக்கிறேன். அப்படி இருக்கு இல்லையா? அந்த மாதிரி நீங்கள் இன்னதையே இதையே எதை நினச்சிக்கிட்டு இருக்கீங்களோ அதுதான் நடக்கும். ஓகேங்களா? முதல்ல பாசிட்டிவாக யோசிக்க ஆரம்பிங்க. எந்த ஒரு விஷயமானாலும் என்னால் முடியும், நான் செஞ்சிருவேன், எனக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி எல்லாத்தையுமே பாசிட்டிவாக நம்ப ஆரம்பிங்க. இந்த நெகட்டிவ் அப்படிங்கிற விஷயம் வரவே கூடாது. அதே மாதிரி இன்னொன்று ஃப்ரெண்ட்ஸ், கடவுளுக்கு எதிராலாம் நம்ம எதுவுமே செய்ய முடியாது. அதை முதல்ல தயவு செஞ்சு நல்லா புரிஞ்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா பதிவுகளும் உங்களுக்கு கிடைக்கும். லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணிங்கன்னா எனக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். Thank you friends.